எழுத்து அமைதி போல அறிவை நம்பி, அருநீதி நம்பி, அறத்தை நம்பி, இந்த நாட்டு மக்கள் எல்லாம் தங்களை நம்பி நீங்கள் உயர, நெருப்பு உயர, கோன் உயர, கோடி உயர என்று இருந்தாலும் கூட ஒரு மலை நாட்டு மன்னன் மகளாக இருக்கக்கூடிய நீங்க ஒரு பருவம் அடைந்த கன்னிப்பெண் தானே நீங்க.
நம்ம பருவமடைந்த பெண்ணாகப்பட்டவளான் காவலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது அப்பா இட்ட கட்டளை.
இப்படி பருவம் அடைந்த பெண்ணை இப்படி காட்டுல தனியா விட்டுட்டு போனா வேற யார் இருக்கா?
தனியா இருக்கிறதுன்னு யாரு சொன்னது? என் பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கு. தனியா வரவே கிடையாது, தனிச்சு நின்னு சாதிக்க வேண்டியது இருக்கு.
சரி,
ஆனா என் கூட துணைக்கு தோழிகள் வந்திருக்காங்க, அண்ணன்கள்லாம் வந்திருக்கிறாங்க. எங்க அண்ணன் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எப்பேற்பட்டவரு?
வீரதேவன். ஒரு நகரத்தையே கட்டி காக்கக்கூடிய ஒரு திறமை எங்க அண்ணனுக்கு இருக்கு. ஆமா, அதனால என்ன கட்டி காப்பாரு அப்படின்ற தன்னம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சரி, பாருங்க, ஒரு பருவமடைந்த கன்னி பெண்ணை காவலுக்கு அனுப்புவது என்றால் உங்க அப்பாவுக்கு என்ன அகங்காரமா?
ஆஹ் தன்ன தனிமையில கிடையாது.
இல்லை உங்களுக்கு அரசு விதித்த விதிமுறையா? இல்லை உங்களுக்குள்ள சாமர்த்தியமா? இதை மட்டும் கூறுங்களே பார்ப்போம்.
சும்மா அகங்காரம் அப்படிங்கிறது தவறு. அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? உலக்கடவுள் முருகப்பெருமானுக்கு திணை விதைச்சிருக்கிறோம், அந்த திணைய பாதுகாக்கணும் அப்படின்னா நீ தான் போகணும். துணைக்கு அண்ணன் வருவாங்க, தோழிகள் வருவாங்க. அப்பா சொன்னாரு. அவருடைய சொல்ல தட்டாம காவலுக்கு நான் வந்திருக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆக உங்களுடைய பருவம் என்ன பருவம்?
மங்கை பருவம்,
இந்த மங்கை பருவத்தை வீணாக்கி விடக் கூடாது என்ற ஒரு காரணத்தால் இந்த பருவத்தை வீணாக்கலாமா?
பருவத்தை எப்பவுமே வீணாக்கவே கூடாது.
ஆகையால் என்ன கூற வருகிறேன் என்றால், பருவ காலத்தை வீணா பாழாக்கி விடலாமோ அம்மா. இந்த பருவத்தை வீணாக்கி விடக் கூடாது என்ற ஒரு காரணத்தால் தாங்களுக்கும் தாங்களுடைய அழகுக்கும் ஏற்றவாறு அருமையான
மருவிய விதி தன்மையே,
ஆஹா
மருவிய விதி தன்மையே, மாற்ற எவராலும் முடியாது சுவாமி.
ஆக இந்த பருவத்தை வீணாக்கி விடக் கூடாது என்ற ஒரு காரணத்தால் உங்களுக்கு நானே புருஷன்.
யாருப்பா?
எனக்கு நீங்க
புருஷன்.
புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கேங்க.
ஏன் அதை சேர்த்தா தான் என்ன?
நல்லது.
நீங்க அடிக்கடி அந்த இடத்துல அப்படியே நிப்பாட்டிக்கிறீங்களே என்ன?
ஆ
என்ன காரணம் என்றால் ஒரு பேச்சுல நகைச்சுவை இருக்க வேண்டாமா?
அதாவது நான் அதுக்குன்னு சொல்லுவேன், நம்ம பேச்சுக்கு நகைச்சுவை இருக்கலாம், ஆனா புருஷங்கிற இடத்துல போய் நகைச்சுவை என்ன இருக்கு? புருஷன் என்றால் ஆண்மகன், நீங்க ஆம்பளையா?
சரி, என்ன இப்படி கேட்கிறாங்க வள்ளி? என்னை பார்க்கிறப்ப உனக்கு எப்படிமா தெரிகின்றது?
அதாவது ஆண் பிள்ளை என்றால் ஆமான்னு சொல்லுங்க. உண்மையாகவே நீங்க ஆண் பிள்ளை தான். அப்பனுக்கு பிறக்கப்பட்டதால் ஆண் பிள்ளை, பெண்ணுக்கு பிறந்ததால் பெண் பிள்ளை.
அப்ப பொம்பளைக்கு பிறக்கப்பட்ட
இப்ப பாருங்க, பொதுவாவே நான் சொல்றேன், தம்பி வந்து பொம்பளை பிள்ளை, அப்புறம் அண்ணன் வந்து பொம்பளை பிள்ளை, இவங்கெல்லாம் வந்து பொம்பளை பிள்ளைங்க, நீங்க தான் ஆம்பளை பிள்ளை. என்ன காரணத்தோட சொல்றேன்?
என்ன காரணம்?
பெண்ணுக்கு பிறக்கப்பட்டவர்களால் அவங்கெல்லாம் பொம்பளை பிள்ளைய, அதனாலதான் நீங்க ஆண் பிள்ளை.
இது மாதிரி இல்ல வள்ளிநாயகம், இது மாதிரி நிறைய கிளப்பி விட்டு போங்க.
சரி, அதனால
ஆகையால் மாப்பிள்ளை யார் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கூறுகின்றேன் கேளுங்கள். திருமணம் என்பது கூட்டமம்மா, மன வாழ்க்கை என்பது ஒரு கணக்கம்மா, வகையாய் வாழ்வதென்பது வகுத்ததம்மா, பாராய் பிரிவதென்பது கழித்தளம்மா, மன வாழ்க்கை என்பது ஒரு கணக்கம்மா, அதை சொல்லுவான் என்ற உனக்கம்மா. கந்தனுக்கு உந்தனுக்கு கல்யாணம் காரணமாக கந்தனுக்கு உந்தனுக்கு கல்யாணம் காரணமாக நல்லவர்கள் கூட்டத்தில் கல்யாணம் காரணமில் கல்யாணமா கல்யாணம் முருகனுக்கு கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் வள்ளிக்கு கல்யாணம் சுந்தரமணிக்கு சுந்தரமணிக்கு கல்யாணம் சுந்தரமா சொல்ல இது ஊர்கோல நாட்டியம். ஈசானம் தற்புரம் அகோரம் வாமதேவம் சத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அதமுகத்துடன் அவதரித்த அந்த முருகனையே தாங்களுக்கு மாப்பிள்ளையாக பார்த்து வந்திருக்கின்ற நாங்களுடைய சம்மதத்தை சொல்லுவாயாக. சொல்லுமா கேடமா, சொல்லுமா கேளமா, கேடமா, ஐயப்ப சொல்லும் இந்த அவசையை நீ விடுத்து, ஐயப்பகளும் இந்த அவசையை நீ விடுத்து, உமையர் உள்ள கொடுத்து சொல்ல
கேட்க முடியாது சாமி. நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் இந்த வார்த்தையை நான் கேட்கவே முடியாது. இதற்கு முன்னாடி வந்த கருத்துக்களை சொன்னீங்க, நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்ற வார்த்தையை நான் கேட்கவே முடியாது. அதாவது வாழ்க்கை என்பது பிடிச்சதுதான் வாழ்க்கை. பிடிச்சிருந்தாதான் வாழ்க்கை அமைச்சுக்க முடியும். பிடிக்காத ஒரு இடத்துல காலம் பூரா கண்ணீரோட வாழ முடியுமா? ஆனா பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது கசப்பான இடமா இருந்தாலும் சரி, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இனிப்பா ஏத்துக்கலாம். இது எனக்கு பிடிக்கவே இல்லையே, ஆசை என்பதே கிடையாது. அதனால ஏற்கனவே திருமணம் முடித்து கட்டிய மனைவி இடப்பக்கத்துல வச்சுக்கிட்டு இன்னொரு திருமணம் முடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க. அவருக்கு இன்னொரு திருமணம் தேவை அப்படின்னா உலகத்துல எத்தனை பெண்மணிகள் பார்த்து முடிக்க வேண்டியதானே. இப்ப எனக்கு அவரை வந்து திருமணம் முடிச்சுக்கணும்ன்ற எண்ணம் கிடையவே கிடையாது. ஏற்கனவே கல்யாணம் ஆகாம இருக்கணும், புதுமையா என்னை மட்டும் திருமணம் முடிக்கணும். இப்ப நான் எப்படி இருக்கேன் அது போல நான் வந்து திருமணம் முடிக்கிறேன் அப்படின்னா திருமணம் ஆகாத ஒரு ஆண்மகனை தான் நான் வந்து திருமணம் முடிச்சுக்கணும். அதனால பார்த்து வந்த மாப்பிள்ளை பிடிக்கல, ஏகப்பட்ட குறைகள்லாம் சொல்லலாம். அது அது ஒரு கூட்டமா, அது இதெல்லாம் ஒரு கூட்டம்.
ஏங்க என்ன என்ன இப்படி கேக்குறீங்க?
இந்த கூட்டத்தை பத்தி சொன்னோம்னா நிறைய சொல்லலாம். அதனால
என்ன சொல்ல வர்றீங்க நீங்க அப்படி எங்க கூட்டத்தை பத்தி?
உங்க கூட்டம் ஆஹ் சரி. அதாவது உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு மனைவி, ஐம்பத்தி ரெண்டு மனைவி.
சரி அலம்புசா பரியதா அழைக்கிறதரி ரம்யா அழகை வசந்தேனா வாசத்துக்கு அமிர்த வாசனை வைசாசை தேசியதால குந்தலதேவனி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவேன்.
ஆமா, ஐம்பத்தி ரெண்டு மனைவி உங்களுக்கு இருக்கு.
ஆமாங்க
ஆமா, சந்திரனுக்கு இருபத்தி ஏழு.
ஆமாங்க.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, இப்படி எல்லாம் இருபத்தி ஏழு மனைவி உண்டு.
சரி.
ஆமா, விநாயகப் பெருமானுக்கு சித்தி புத்தி வல்லவை.
ஆமாங்க.
சிவபெருமானுக்கு ஆஹ் அப்புறம்
ம் பார்வதி. அப்புறம்னா என்ன, ஒரு சிவபெருமான பார்வதி தானே மனைவி.
ஆஹ்
வேற ஏதாவது கதையில வரணும்னு சொல்லக்கூடாதுங்க.
கதையில
சிவனுக்கு மனைவி என்னன்னா பார்வதி தானே.
ஏகப்பட்ட கதை இருக்கு. ஆமா, சிவனுக்கு மனைவி பார்வதி.
ம் எனக்கு அது வந்து வேற நிலா.
ஆஹ் மேல இருக்கக்கூடியவள் யாரு? மேல இருக்கக்கூடியவள் அது நிலா.
நிலா இல்லைங்க, நிலாவை மேல வச்சிருக்காரு பாத்திருக்கீங்களா முன்ன பின்ன?
சந்திரன்.
யாரு?
அது சந்திரன்.
அதான் சந்திரன். ஆனா நடுவுல கங்கை தெரியுமா?
ஆமா, அதுக்கு பக்கத்துலயே இருக்காங்க
கங்கை. இந்த கங்கை என்ன பண்ணிருக்காரு? என்ன பண்ண
விண்ணுக்கும் அடங்காமல் வெப்புக்கும் அடங்காமல் மண்ணுக்கும் அடங்காமல் பெண்ணை இருவிடத்தில் வைத்த சிவனார் தன்னை கங்கை ஏகப்பட்ட ஜட மகுடத்துல இருக்கிறார்.
அதான் பாருங்க,
அதனால கைவரிசை சொல்லாது போம், கைவரிசை சொல்லாது போம், கைவரிசை சொல்லாது போம்,
நம்ம யாரோட பேச்சு பேசுறீங்க? இந்த கங்கைய பாருங்க, சிவபெருமான் தன்னுடைய தலையில சுத்திருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா பகீரதனாகப்பட்டவன். நல்லா கேட்டுங்க, பகீரதன். இந்த பகீரதன் என்ன பண்ணா தன்னுடைய முன்னோர்கள் சாபம் சாபம் விமோச்சனம் அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தவம் இருந்தாரு. என்ன தவம்?
கங்கை நதியை நீ கீழே வர வேண்டும். வந்தாதான் என்னுடைய பாட்டர்கள் யாரு, என்னுடைய முன்னோர்கள்.
அதாவது பகீரதனாகப்பட்டவன் வந்து நாட்டுக்கு மன்னனா இருக்க வேண்டும்.
சரி,
ஆனா நாட்டுக்கு மன்னனா இருப்பதை விட அவருடைய முன்னோர்கள் சகர புத்திரர்கள் அறுபதனாயிரம் பேரும் இறந்து சாம்பலா போயிட்டாங்க.
ஆமாங்க,
ஏன் தெரியுமா அவங்க வந்து இறந்து சாம்பலா போயிட்டாங்க? அங்க முனிவர் கொடுத்த சாபம்.
சரி,
ஆமா, இது தேவையில்லாத வேலையில போய் அங்க மாட்டிக்கிட்டாங்க.
ம்,
ஆஹ் அப்ப அவங்க செய்ய வேண்டிய வேலை என்னவோ அதை மட்டும் தான் செய்யணும். தேவையில்லாம போய் செஞ்சதுனாலதான் அறுபதனாயிரம் பேரும் இறந்து சாம்பலாக போக கடவுது அப்படின்னு அன்றைக்கு சாபத்தை கொடுத்து விட்டார். அந்த காரணத்தினால அவங்க இறந்து சாம்பலா போயிட்டாங்க. அவர்களுடைய வம்சாவளியில வந்தவன் தான் பகீரதன். பகீரதனாகப்பட்டவன் இவர்களுக்கு முத்தி அடைய செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள்லாம் முத்தி அடையணும் அப்படின்னா என்ன வரணும்?
கங்கையை கீழே வரவழைக்க வேண்டும்.
அப்ப முதல்ல உங்க அப்பா தான் கேட்டாரு.
சரி, ஆமாங்க,
அதுக்கப்புறம் சிவபெருமான் கேட்டாரு. சிவபெருமான் என்ன சொன்னாரு? கங்கை கிட்ட கேட்க சொன்னாரு.
ம்.
கங்கை கிட்ட கேட்ட உடனே நான் வருவதற்கு தயார், என்னை தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத சிவபெருமான் கேட்டு சொன்னாரு.
அப்ப பாருங்க, நதி வருதே, நதி இந்த ஆறு வரக்கூடிய தண்ணியவே தாங்க முடியல அந்த மக்கள்.
உடனே ஆஹ்
எவ்வளவோ சுனாமி அது இதுன்னு வந்து அழிச்சிட்டு போறோம். இந்த கங்கை மேல இருந்து கீழே குதிச்சா என்ன ஆகும்? அப்பதான் சிவபெருமான் என்ன பண்ணாராம் அந்த நதியை சொல்லுங்க.
ஜட மகுடத்துல அடக்குனாரு. ஒரு துளியாகப்பட்டது மட்டும்தான் உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சாரு.
அப்ப மே
அந்த ஒரு துளியாகப்பட்டது கங்கையாகப்பட்டவள் வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க ஒரு ஆசிரமத்தையே அழிச்சிச்சு.
சரிங்க,
ஆமா, சன் முனிவராகப்பட்டவர் வந்து அடக்கி ஆட்கொண்டு மீண்டும் வெளியிட்டாரு.
சரிங்க,
அதற்கப்புறம் தான் அந்த கங்கையாகப்பட்டவளுக்கு கங்கையாகப்பட்டவள் தண்ணியாகப்பட்டது அங்க போனதுக்கு அப்புறம் அங்க சகர புத்திரருடைய அறுபதனாயிரத்தினுடைய அறுபதனாயிரம் பேர் இறந்துட்டாங்க பாத்தீங்களா?
ம்,
அவருடைய சாம்பலை கங்கையில கரைச்சதுக்கு அப்புறம் அவர்களுக்கு முத்தி அடைய செய்தார்கள். யார் அடைய செஞ்சது? பகீரதன்.
ஆமாங்க.
அதனாலதான் கங்கையை அங்க அடக்கி வச்சாரு. அது காரணம் உண்டு.
அதனாலதான் கங்கை சிவபெருமானுடைய தலை இருக்கக்கூடிய யாரும் கங்கை, அது ஒரு மனைவி. வேண்டுவதில்லை அம்மா.
எனக்கு பரிந்து கொண்டு
உனக்காக நான்
போட்டு போட்டு பதங்கள்
அந்த ஆறுமுக வேடனை பார்க்கடலிடம் சேர்ந்து தாங்களையும் இருவரையும் சேர்க்காவிட்டால் என்னுடைய பேரோ நாரதர் அல்ல. நான் வந்திருப்பது பூர்ணமல்ல, என்னுடைய கையில இருப்பது சிப்புளை கட்டையும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
முருகா, அப்பனே முருகா. ஆமா முருகா, எங்க இருந்தாலும் ஓடோடி வர வேண்டும் முருகா. நீங்கள் வர வேண்டும், நாம் இருவரும் திருமணம் முடிக்க வேண்டும். இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லதொரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் முருகா. வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
அன்பாகவே உந்தன் பொற்பாதம் நான் பணிந்தேன், நல்வரமருள்வாய் தேவா. தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக. ஸ்ரீ திதி சம்ஹார மனுகிரக துறவு என்று சொல்லப்பட்ட பஞ்சகிருத்திகள் கர்த்தா வழங்கக்கூடிய கைலாசநாதர் சிவபெருமானுக்கு எதிராக நடத்தப்பட்ட யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்களுக்கு முனிவர்களுக்கு சரியான படம் கொண்ட சுரபமா பிறந்தனர். அவர் பிறந்த சுரபதமன் கடும் தபமேற்றி எபெருமான் சிவன் அரிய பிரிவுகளை பெற்றார். அவர் பெற்ற வரத்தினால் தேவர்களுக்கு முனிவர்களுக்கு கடும் இன்னல்களை கொடுத்து வந்தான். இவனது கொடுமையை தாங்க மாட்டாத தேவர்கள் முனிவர்களும் எம்பெருமான் சிவபெருமான் சென்று முறையிட்டனர். தேவரை கோரிக்கின்ற சிறுமான் சித்திதனம் பாம்பவேதம் அகோரம் ஈசான்யம் தத்புருஷம் என்ற சுரூபங்களோடு சேர்த்து அன்னை உமாதேவன் சுரூபமான அதோ போன்ற சுரூபத்தை சேர்த்து ஆறு திருமுகா காட்சி கொடுத்தார். இவ்வாறு ஆறு திருமுகா காட்சி கொடுக்கப்பட்ட சிவனார் எட்டிக்கண்களிலிருந்து ஆறு தீப்பழம்புகள் தோன்றின. அவ்வாறு தோன்றப்பட்ட ஆறு தீப்பழம்புகளும் அக்கினி தேவனால் தாங்கப்பட்டு அக்கினி தேவனை வெப்பத்தை தாங்க முடியாத வாயுதேவன் கொடுக்க, வாயுதேவன் வெப்பத்தை தாங்க முடியாத கங்காதேவன் கொடுக்க, கங்காதர முப்பத்தி தலைமை சரணப்பில் ஒடுக்க அவ்வாறு சரணப்பில் ஒடுக்கப்பட்ட ஆறு தீப்பொம்புகளிலிருந்தும் ஆறு முகங்களாகவும் பன்னிரு கரங்களாகவும் அவதாரம் செய்தான் இந்த சண்முகவேலன். இவ்வாறு அவதாரம் செய்யப்பட்ட நான் ஆறு கார்த்திகை மல்விக்க ஆறு குழந்தைகளாக உருமாறி சரணப்பில் விளையாடிக் கொண்டிருந்த என்னை அன்னை உமாதனை இரு திரு கரம் கொண்டு வரி எனக்க உருவமாக்கப்பட்டு அன்னை உமாதனை சக்தி மேல் பெற்று நவ வீர உதவியோடு சூரம இரண்டு குறாக வளர்ந்து ஒரு பகுதியை மயிலாக மாற்றி எனக்கு வாகனமாக வைத்துக் கொண்டும் மற்ற பகுதியை சேவலாக மாற்றி கொடிய சின்னமாக வைத்துக் கொண்டும் சூரம ரசத்திற்காக பரிசாக கிடைத்து தேவியானை திருப்பரங்குன்றத்தில் மனமெடுத்து விட்டு அப்பக்கி காட்சி கொடுத்தும் அகத்தியருக்கு தமிழ் உதவி செய்தும் கொண்டிருக்கும் இடமெல்லாம் குமரருக்கு உணவாகவும் கலியுக கடவுள் கந்தனாக கழுதாசனத்தை நான் வைத்திருக்கின்றேன். அனைவரும் முன்னே அன்னை ஓசைவரும் முன்னே என்பவர் போல எப்பொழுதுமே வெகு சீக்கிரமாக சந்திக்க வரும் நாரத மாமுனியவர் இன்று சற்று காலதாமதமாக இருந்தாலும் என்னை காண வந்து கொண்டிருக்கிறார். வரட்டும் பார்க்கலாம்.
பாடிலே நீராட்டு நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம், திருநீரு தத்துவோம், சரண என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கண்கள் விழிகளில் மைதிட்டுவோம், செவிகளில் கண்கள் விழிகளில் மைதிட்டுவோம், செவிகளில் நகை பொங்குவோம், திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, முல்லை பூ மாலையணிந்து மயில் மீது மன்னனை அமர வைத்து ஏழு சரத்தாடும் திங்களில் சலங்கை கட்டி, மயில் மீது மன்னனை அமர வைத்து ஏழு பாடும் திங்களில் ரதம் செய்து வெற்றி வேலுடன் சேவற்படி ஏற்றி வைத்து வெற்றி வேலுடன் சேவற்கொடி ஏற்றி வைத்து ராஜனுக்கு முடி சூட்டுவோம். அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தா கடம்பா சந்திரமுடி வேணா கார்த்திகையா சண்முகா அடியடியில் தாழ்ந்த வடிவான வணக்கம் ஐயா.
வர வேண்டும் வர வேண்டும் நாரதரே, நல்லாட்சியில் பல தர வேண்டும் தர வேண்டும். நாலு வகை ஒளி ஏழு வகை தோற்றங்கள் எண்பத்தி நான்கு ஜீவராசியில் படைக்கக்கூடிய படைக்கும் கர்த்தாவான பிரபாவின் புத்திரரே வருக வருக, சதுர்முகியின் முதலரே வருக வருக, அன்னை கலைவாணியின் மைந்தரே வருக வருக. ஸ்ரீம நாராயணமூர்த்தியை சிந்தையில கொண்டு கழகம் என்ற காரணத்தை காட்டி இறுதியில் நல்ல பல காரியம் நடத்தி காட்டுகின்ற கழக பிரியரே வருக வருக. எனது இறுதியாக அந்த மனது அதனை மனது ஆதிய தொழுதல், அதனை மனது அறிவுனர் சேர்தல், அதனை மனது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே என்கின்றபடி எங்க காணுமே. அதுபோல் தாங்களை போன்ற அறிவுள்ளோர் இந்த இடத்துல நான் காண்பதற்கு பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். மாலை பாடி வந்த தாங்களை தங்களை புகழ்வாடி வரவேற்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வெறும் வாயால வரவேற்றா போதுமா? அறுசுவை உணவு போட்டு வரவேற்காவிட்டாலும் எங்க வீட்டுல ஒரு சம்பவம் நீராகாரம் தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாசத்தோட அந்த நீராகாரத்தை கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்டோம்னா அதுவே தேவமிருதம் போல இருக்கும். பாசமே இல்லாம வந்து தொலைச்சிட்டேன், வேற வழியே இல்லை, இவன் சாப்பிடாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இலையை போட்டு அறுசுவை உணவு போட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த சாப்பாட்டை சாப்பிட்டா பசி அடங்குமா? அதுவே விஷமா மாறிடும். அதனாலதான் ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி ஒப்பில்லா குளித்தாலும் உண்பதே அமிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அதுபோல இந்த இடத்துல ஏதோ என்னால் முடிந்த அளவு உங்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அருமையான பெரிய சந்தோஷமான விஷயம். வீரலட்சுமி ஒளி ஒளி இசையர்ந்து எங்களது கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை உங்களின் பொற்பாதங்கள் சமர்ப்பிக்கின்றோம். நன்றி.